மேலே இருக்க இந்த இமேஜை பாருங்கள். இங்கே ஏபிசின்னு சொல்லி மொத்தம் ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மூணு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்ணு தெரியாது. அது யாருன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ ஏபிசி மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்ணு தெரியாது. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே இதில் யார் கண்ணு தெரியாத ஆளுன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அவர் தான் அவர் கண்ணு தெரியாமல் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு கல் மேலே நடந்து ஸ்லிப்பாக போவார். ஆனால் ஏவை பாருங்கள், அவர் நல்லா ஸ்டெடியாக தான் நடந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி சியும் பாருங்கள், அவர் யாருக்கோ கை காட்டிக்கிட்டு இருப்பார். ஸோ ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க கரெக்டு. ஓகே பாய், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.